Karthi, நான், பிரேம், யுவன், சூர்யா, கார்த்திக் ராஜா எல்லாருமே வந்து ஒரே ஸ்கூல். நாங்கள்லாம் வந்து ஸ்கூல் டேஸ்லேருந்தே தெரியும், ஸ்கூல் டேஸ்லேருந்து பழக்கம். ஸோ சூர்யா சார் மட்டும் தான் இதில் மிஸ்ஸிங்க, கார்த்திக் மிஸ்ஸிங்க. நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு ஸ்கூல் ரீயூனியனாக சேர்ந்து ஒரு படம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி படம் பண்ணிட்டு வந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த ஜாலி வந்து ஸ்க்ரீன்லேயும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட பிரதர் யுவன், அவருடைய நூறாவது படம் வந்து நான் டைரக்ட் பண்ண பண்ணுறதுக்கு கிடைச்சது அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயம். என் ஃபேமிலியில் வந்து மூணு பேர் நூறு கிராஸ் பண்ணிருக்காங்க. பெரியப்பா வந்து நைன் ஹண்ட்ரட் கிராஸ் பண்ணிட்டாரு, எங்கள் அப்பா நூறு கிராஸ் பண்ணிருக்காரு, யுவன் நூறு. ஆக்சுவலாக மியூசிக் டைரக்டர். ஸோ அந்த நூறாவது படம் நான் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப நிஜமாக ரொம்ப பெருமையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நூறாவது படம் ஆக்சுவலி எங்கள் அப்பாவோட, நீங்கள் சொன்னது அப்பாவோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து சிவகுமார் சார் நடிச்சது. கார்த்தியோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் நான் மியூசிக் பண்ணேன். இப்போ என்னோட நூறாவது படம் அவர் ஹீரோவாக இருக்கு. ஸோ இது ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஆப்வியஸ்லி நாங்கள் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ண எல்லா மூவிஸும் எங்கள் music has been successful. Same goes to Venkat Prabhu. எங்களோட combination has been very successful.
இந்த படத்தில் கார்த்தியோட ஸ்டைல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த கதை பண்ணும்போது வந்து நானும் வாசுகி வந்து முன்னாடியே பிளான் பண்ணோம். பிளான் பண்ணி அதுக்கப்புறமா வந்து நிறைய ரெஃபரன்சஸ்லாம் கொடுத்து, நான் அவருக்கு வந்து அந்த மீசை ட்ரிம் பண்ணுறது ரொம்ப டென்ஷன் ஆகுது. மீசை வந்து நான் கொஞ்சம் ட்ரிம் பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் wanted much more very different Karthi அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து நானும் வாசி வந்து கடைசியாக கொஞ்சம் பண்ண சொல்லுவேன் மீசை கட் பண்ணுறது அவ்வளோ டென்ஷன். அவர் மீசெல்லாம் குறைச்சி கான்டாக்ட்ஸ்லாம் போட்டு ஹேர் கட், வேறு ஹேர் ஸ்டைல் இந்த படத்தில் டோட்டலாக ஒரு புது Karthi. அதாவது வந்து இந்த படத்தில் வந்து Karthi வந்து ஒரு ஒரு அற்புதமான ஒரு உண்மையராக நடிச்சிருக்காரு.
வகையில வந்து இந்த படத்துல இவனுடைய நூறாவது படம் அப்படிங்கிறதுல அது நான் நடிக்கிறேங்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி இவனும் நிறைய பயமுறுத்தி இருக்கும். நூறாவது படம் இல்லை, நூறாவது படம் இல்லை, இதான் இவ்வளவுதானா அப்படிங்கிறது. ஏங்க இதுக்கு என்னங்க இல்ல இல்ல பத்து வருஷம் பத்து வருஷம் டார்ச்சர் பண்ணிருக்கோம். நான் வந்து இல்ல நீங்க டென்ஷன் பண்ணாதீங்க, இப்போ என்ன படத்துக்கும் ஒர்க் பண்ண மாதிரி நான் ஒர்க் பண்றேன்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணாரு. பட் அது சொன்ன மாதிரி ஒவ்வொரு சாங் சாங்ஸ் புதுசு புதுசா இருந்துச்சு. அந்த பிரியாணியோட தீம் மியூசிக் வரும்போது செட்ல செப்பரேட் கிளாஸ் இருந்துச்சு. அண்ட் திரும்ப யங்கா ஒரு அர்பன் ஃபிலிம் பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சுரேனோட பப்ளிசிட்டி பெரிய சப்போர்ட்டா இருக்கும். டுவெண்ட்டி படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படம் நிச்சயமா ஹிட் ஆகணும் நான் வேண்டிக்கிறேன்.
Is actually from London. அவங்க வந்து She's a, she's a very big star in Punjab. Punjabi ஃபிலிம்ஸில் வந்து நம்ம நம்ம ஊரில் வந்து ஸ்னேகா மாதிரி பஞ்சாப்ல வந்து அவங்க வந்து புடவை சுடிதார்ல நடிக்கிற ஒரு ஹீரோயின். அவங்கள வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து இந்த புடவையில வந்து இந்த புடவையில தான் வந்தாங்க, இது வரைக்கும் புடவையில தான் வந்தாங்க, படத்தையும் புடவையில தான். She wore the saree and came. Uh, but it was a hot role. It was a, இதான் படத்தோட main uh, turning point uh, is uh, Mandy's role in the film.
Movie, Biriyani, is my first Tamil film, and um, I must say that it's like the best, best, best experience of my life and the best launch pad. And I'm not just saying this because these guys are here, um, but I really want to take this opportunity to thank them because I'm actually um, the Mirchi in the Biriyani, and um, thank you for the wonderful experience. So do go watch it, do support us because it's hot. Thank you.